விஷன் கியா, நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
Hello hello hello
யாரு பேசுறீங்க? யாரு பேசுறீங்க?
தடத்தில் உள்ள இணைப்புகள் எல்லாம் தற்போது உபயோகத்தில் உள்ளது.
Hello hello
Hello,
good morning Jagadish, mister Jegatheeswaran. எப்படி சோமா இருக்கிறீங்களோ?
good morning, good morning, good morning. சொல்லுங்க. நல்ல சோமையா.
எப்படி சோமா?
ஓ, நீங்க?
ஓ, நான் குணம் கதைக்கிறேன். ஞாபகம் இருக்கோ தெரியல.
வந்தாரா?
ஓ, எப்படி என்ன மாதிரி ஐயா ஓய்வு பெற போறீங்கன்னு கேள்விப்பட்டோம். சரியான கவலையா கிடக்குது.
அப்படியா?
என்ன?
அப்படி சொல்லிக்க சந்தோஷமா இருக்குது. என்னண்டா கவலையா இருக்குன்னே சந்தோஷமா இருக்கு.
இல்ல, என்ன பிரச்சனை? என்ன மகள வெட்டிங்கன்று தான் கேள்விப்பட்ட நாங்கள்.
இல்ல, இவ்வளவு பாசமா கதைக்கிறீங்க, யாரு? திருப்பி சொல்லுங்க ப்ளீஸ்.
உங்களை நான் பல தடவை சந்திச்சிருக்கிறேன். எனக்கு உங்களுக்கு கீழே பணியாற்றினதிலையும் சந்தோஷம்.
ஆ
ஆனால் இப்ப திடீரென்று என்னத்துக்காக இந்த முடிவு எடுத்த நீங்கன்னு தெரியல.
ஆ
நேற்று சும்மா ஃப்ரெண்ட்ஸோட கொஞ்சம் செட்டோட கேட்சி கண்டு நான் இப்ப எனக்கு எல்லாம் சரி வந்துட்டு நானும் மகள கல்யாணத்துக்கு தான் போக போறேன்.
ஆ,
அப்படி ஆஸ்திரேலியா போயிட்டு அப்படியே நிக்க போறேன். இங்க ஜீவிக்கலாதானே.
Very good, very good.
அப்ப ஏன் இப்படி இந்த முடிவு எடுத்த நீங்கள் திடீரென்று?
இது ஓய்வு போடுறேன்டா எனக்கு இது சரி ஐயா. அந்த டேட்டு ஓய்வு போடுற நாள் தான் 7ஆம் மாசம்.
அட்டா, அப்ப பிரியாவோட எல்லாம் வச்சு தான் போறோம். நாங்கள் பிளான் பண்ணியிருக்கிறோம்.
சோரா சோரா
ஓம் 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 ஓம். அதுக்குத்தான் இப்போ ஒரு ஏற்பாடு ஒன்று செய்ய போறோம். என்னென்று சொன்னால் இப்படித்தான் நாங்கள் நல்ல மனிதர்களை தேடி பிடிக்கிற கஷ்டம் ஐயா.
ஐயா, நன்றி நன்றி. அப்ப நீங்க இப்ப எங்க கொழும்புல நிக்கிறேன்றீங்க, எங்க வச்சு செய்ய போறீங்க?
நான் இப்ப பிரச்சனை இல்லை, எங்களை வாட்ஸ்அப் பொறுப்புகளால எல்லாம் டீட்டெயில்ஸ் எல்லாம் இருக்குத்தானே, கண்டெக்ட்ஸ் எல்லாம். நான் வருவேன். இப்ப வாரக்கிழமை வர போறேன். குறுக்க வரணும், சின்ன வேலையா இருக்குது.
நீங்க இப்படி ஒரு தீர்மானிச்சீங்கன்னா எனக்கு அதுல பெரிய சந்தோஷமா இருக்கு.
ஓம் ஐயா, நீ என்ன செய்யற? இப்படித்தான் ஐயா, நல்ல மனிதர்களை நாங்க தேடி பிடிக்கிற கஷ்டம் ஐயா. விளங்குதோ?
கட்டாயம் கட்டாயம் கட்டாயம்,
இப்பத்த காலகட்டங்கள்ல 5 ரூபாயும் எடுத்து பொக்கெட்டுக்குள்ள போட்டுட்டு போறவன் தான் இருக்கிறான் நிறைய பேர். சரியா?
நிச்சயமாக.
அப்ப இப்படி உங்களால எவ்வளவோ நாங்கள் நன்மைகள் பெற்றிருக்கிறோம், மக்கள் நன்மைகளை பெற்றிருக்கிறாங்க இல்லையா?
ஆமா,
வாங்க, நானும் ஆஸ்திரேலியா கூட்டிக்கிட்டு போறேன். ஒருக்கா போயிட்டு வருவோம். இந்த மகள் வெட்டிங் வந்து பெருசா கோலாகலமா நடக்குது. ஆஸ்திரேலியா கிரிக்கெட் பிளேயரை தான் முடிக்க போறா, மெரி பண்ண போறா.
ஒரு என்ன ஐயா,
ஓம் ஐயா, அதுதான் சரியான சந்தோஷம். அவள் அதுக்குள்ள காதல் வலையில விழுந்து அங்க படிக்க போன இடத்துல
அதுக்கு என்ன, நல்லது நடந்தா நல்லது. ஆ
ஆஸ்திரேலியாவுக்கு படிக்க அனுப்பினான். சரியா?
ஆ
படிக்க அனுப்பின இடத்துல அவ ஆஸ்திரேலியா கிரிக்கெட் பிளேயர் மேட்ச் பார்க்க போன இடத்துல கிரிக்கெட் பிளேயரோட காதலாகி இப்ப கல்யாணத்துல வந்து நிக்குது.
ஆ, அதெல்லாம் ஒரு பேர் தானே.
ஓ, இப்ப ஆஸ்திரேலியா கிரிக்கெட் பிளேயர் மாமாவா ஆக போறேன் நான். நானும்.
ஆஸ்திரேலியா ஐயா, அவன் வேர்ல்ட் ரெக்கார்ட்.
ஓ, அப்ப இப்ப ஆஸ்திரேலியாவுக்கு நான் போறேன் என் மகளோட வெட்டிங்குக்கு. அது நீ போனா நான் ஒரு 6 மாசத்துக்கு அப்புறம் மருமகனை நீ விட மாட்டாராம் என்ன இஞ்சால.
அது எப்போ வருவீங்க? ஐயோ, அப்போ நீங்க எந்த இது ப்ரோக்ராம் ஜூலை இல்லை, ஜூலை முடிக்க போறீங்களா அதுக்கு முன்னே போறீங்களா?
இல்ல, ஜூலை முடிஞ்ச ஆகஸ்ட்ல தான் கல்யாணம்.
அப்போ ஆகஸ்ட் தான் போவீங்க.
ஓ, உங்களதெல்லாம் முடிச்சு போட்டு மருமகன் இப்ப சொல்லியிருக்கிறார், அவர் வந்து நீ கிரிக்கெட் பிளேயர் தானே, நீ அவர் விட மாட்டாராம், நீ இலங்கைக்கு விட மாட்டாராம்.
ஆ ஆ, போறேன்.
அதுதான் ஐயா, கிரிக்கெட் முன்னணி ஆஸ்திரேலியா கிரிக்கெட் கேப்டனா இருக்கிறார் ஐயா.
சரி. ஆ,
ஓ, பேட் கமிங்ஸ் தெரியாதா? இப்ப IPL எல்லாம் விளையாண்டவர் நேற்றெல்லாம்.
அடடா.
அவர் தான் என் மருமகன்.
எப்படி போல இந்த கடவுள் இது அந்த நல்லது செய்தவருக்கு நல்லது நடக்கும் ஐயா.
ஓமையா, அடிச்சது சான்ஸ் ஒன்று லக் கொண்டு அடிச்சிட்டு இப்ப இனி நான் இனி ஆஸ்திரேலியா வாசியா ஆயிருவேன். கிட்டத்தட்ட ஆயின மாதிரி தான்.
புற என்ன புற என்ன, அதான் உங்களோட மனசுக்கு நல்ல மனசுக்கு நல்லது நடக்கும் ஐயா.
ஓ, உங்களோட மகள் என்ன மாதிரி எப்ப கல்யாணம்?
அவன் முடிச்சு போயிட்டான் அவர் லண்டன்.
என்ன இங்கிலாந்து டீம்ல விளையாடுறவா மாப்பிள?
இல்லை இல்லை, அவங்க அங்கே வேலை செய்கிறாங்க ஸ்ரீலங்கா.
ஸ்ரீலங்கா.
இங்கே ஜெஃப்னா போயா.
இப்ப என்னடா ஜெகதீஸ்வரன் ஐயா, உங்களோட விழாவை நாங்கள் பெருசா செய்வோம், சிறப்பிப்போம், சரியா?
என்ன நீங்க குரூப்பா சாதிச்சுக்கிறீங்களா தனியாவா?
நாங்கள் குரூப்பா உண்டா கழிச்சு செட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
ஆ
ஓ, என் மருமகனும் வாரண்டவர் இலங்கைக்கு வார நேரம் அவரையும் கூப்பிட்டு சீஃப் கெஸ்டா பெரிய ஒரு விழா ஒன்று எடுத்து விடுவோம்.
ஆ ஆ
என்ன ஐயா?
அதான் எனக்கு புல்லரிக்குது, சொல்லவே சந்தோஷமா இருக்குது.
ஓ, அதெல்லாம் பிரச்சனை இல்லை, அது சின்ன பிரச்சனையா, நான் செய்வேன், பிரச்சனை இல்லை, யோசிக்காங்க, சரியா?
உங்களோட நம்பர் நான் இப்போவே இதில் நோட் பண்ணுறேன்.
ஓ ஓ, நான் இப்ப வெள்ள வந்த கம்யூனிகேஷன் கதைக்கிறேன்.
அப்போ உங்களோட நம்பர்
உங்களுக்கு நான் என்னுடைய நம்பர் இப்ப இந்த நம்பர்ல இருந்து ஹாயண்டு போட்டு வரேன், சரியா?
நீங்கள் திருப்பி உங்களோட ஹேண்ட்ஃபோன் நம்பரை எனக்கு போட்டு விடுங்க.
ஓ, சரி சரி. இப்ப அங்க வீட்டையா?
அது இல்லை இல்லை, நான் ஆஃபீஸில் நிற்கிறேன் வவுனியா.
சரி ஐயா, சரி ஐயா, நன்றி ஐயா.
இல்லை பார்லமெண்டாக இருக்க சொல்கிறீங்களா நம்பர்?
எனக்கு பாடம் இல்லை, மருமகன் ஆஸ்திரேலியா நம்பர் ஒன்று விஐபி நம்பர் ஒன்று எடுத்து தந்தவர். நான் இப்ப பார்த்து போட்டு முதல்ல உங்களுக்கு ஒரு ஹாய் ஒன்று போட்டு விடுறேன் டாக்டர், சரியா?
ஆ சரி சரி சரி, ஓகே ஓகே, நன்றி.
சரி, நன்றி ஐயா. சந்தோஷம் ஐயா, சரியான சந்தோஷம் ஐயா உங்களோட கதைச்சது.
ஆ உண்மையா எனக்கு
சரி ஐயா, வணக்கம். நாங்க Sooriyan FM இருந்து கதைக்கிறோம்.
நன்றி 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 நன்றி.
நன்றி நன்றி.
ஒரே சிரிப்பு தான், காமெடி தான், ஜோக்கு தான்.
Hello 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 hello,
யாரு பேசுறீங்க? யாரு பேசுறீங்க?
தடத்தில் உள்ள இணைப்புகள் எல்லாம் தற்போது உபயோகத்தில் உள்ளது. ஹலோ ஹலோ, உபயோகத்தில்.